கடந்த சில நாட்களாகவே பங்குச்சந்தை ஒரு பயங்கரமான சரிவு சந்திச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்கா இந்தியா மேல விதிச்ச ஐம்பது சதவீதம் வரி தான். அந்த பிரச்சனை வந்து சரியாகிடும் நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே இல்லை சரியெல்லாம் ஆகாதுன்னு சொல்லிட்டு அது அப்படியே தான் இருக்குது. அதனாலேயே பங்குச்சந்தை ஒவ்வொரு நாளும் கீழே கீழே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக வந்து ஒரு வாரமாக வந்து நல்லா வந்து கீழே வந்து விழுந்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்டிங் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? இந்த பிரச்சனை வந்து அப்படியே வந்து இருந்துராது, கொஞ்ச நாட்கள் இருக்குமே தவிர அது சரியாகி மேலே வந்து வந்துடும். ஏன்னா நமக்கு அமெரிக்கா மட்டும்தான் இருக்குதா அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லா நாடுகளுமே இந்தியாவுக்கு வந்து உதவி பண்ண தயாராக வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த பிரச்சனை வந்து சீக்கிரமாக சரியாகி பங்குச்சந்தை வந்து மேலே வந்து போக தான் போதுங்க. அதே மாதிரி பங்குச்சந்தை டவுன் ட்ரெண்டில் இருக்கும்போது ட்ரெண்டை வந்து நம்ம ஃப்ரெண்டாக வந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி trade வந்து பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்டிங் வந்து பண்ணணும். அவசரப்பட்டு பங்குச்சந்தையில் பணத்தை வந்து போடாதீங்க. இப்போ மார்க்கெட் வந்து எந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் லோவில் வந்து மார்க்கெட் வந்து இருக்குது. என்ன வேணாலும் நடக்கலாம். ஒருவேளை இங்கிருந்து ஃபுல்லாக மார்க்கெட் மேலேயும் கூட வரலாம், பிரச்சனை வந்து சரியாச்சுன்னா மட்டும். இல்லை அப்படின்னா இதையும் Breakout பண்ணிட்டு கீழே வந்து போகலாம். அப்படி Breakout வந்து பண்ணுறாங்கன்னா எந்த பாயிண்ட்டை வந்து Breakout வந்து பண்ணும்போது மார்க்கெட் கீழே வந்து போகலாம், இல்லை மேலே வந்து போகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அதே மாதிரி கடைசி நாள் நான் கொடுத்துருந்தேன் முக்கியமான ப்ரீவியஸ் லோ எண்பதாயிரம் இருக்கு இல்லையா, அதை கீழே வந்து ஃபைவ் மினிட்ல கீழே வந்து Breakout வந்து பண்ணுறாங்கன்னா இது வரைக்கும் வந்து போகலாம் சொல்லிட்டு ப்ரீவிய அதாவது டார்கெட் பாயிண்ட்டுமே நான் வரைஞ்சி கொடுத்துருந்தேன். ஸோ Breakout வந்து பண்ணுச்சுங்க. Breakout பண்ணிவிட்டு ஒரு இரநூத்தி இருபது பாயிண்ட் வந்து போச்சு. நீங்கள் பிரேக் அவுட்டில் என்ட்ரி கொடுக்க போகிறீங்க, வெயிட் பண்ண போகிறீங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கும், trade ஐ வந்து க்ளோஸ் பண்ண போகிறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு trade வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, ஈஸியாக ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணியிருக்கலாம் சென்செக்ஸில். அதே மாதிரி நிஃப்டியில் வந்து அதே மாதிரி போச்சா அப்படின்னா அப்படி போகலங்க. Breakout வந்து பண்ணுச்சு, கீழே வந்து வந்துச்சு, ஆனால் பெரிய அளவில் வந்து கீழே வந்து வரலை. இந்த இடத்துல வந்து Breakout வந்து பண்ணியிருந்தாலும் ஒரு இருபது பாயிண்ட் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து வந்தாங்க. ஒரு ஐம்பது பாயிண்ட் கீழே வந்து போச்சு. ஸோ சென்செக்ஸில் டெஃபினட்டாக வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கும். ஆனால் நிஃப்டியில் வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆச்சு அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். அதே மாதிரி ப்ராஃபிட் வந்தாலும் சரி, லாஸ் வந்தாலும் சரி, அதை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் தப்பு பண்ணாலும் அதை நிறைய பேர் வந்து சரி பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு அதிக வருஷம் ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் மிஸ்டேக் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களே அதை திருத்துவாங்க. ஸோ தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா தைரியமாக வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகே, பங்குச்சந்தை நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ நிஃப்டி சென்செக்ஸ் மாதிரியே பேங்க் நிஃப்டியும் கீழே வந்து வந்தாங்க, ஆனால் Breakout வந்து பண்ணலங்க. இந்த இடத்துல கவனமாக தான் நம்ம வரைஞ்சி கொடுத்துருந்தோம், ஆனால் பேங்க் நிஃப்டியில் கீழே வந்து Breakout வந்து பண்ணலங்க. அதே மாதிரி நான் இயர்லி ஒன்ஸ் வந்து ஒரு ஆஃபர் வந்து கொடுப்பேன், மருண் புக் ஃபேர்னு சொல்லிட்டு. என்னுடைய எல்லா புத்தகத்துக்கும் நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருப்பேன். புத்தகம் வாங்கி படிக்காதவங்க அடுத்தடுத்த புத்தகம் வந்து வாங்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்பவே வந்து வாங்கி வாங்க, படிக்க ஆரம்பிங்க. இந்த ஒரு ஆஃபர் வந்து இன்னையோட வந்து முடிவடையுதுங்க. நேற்றே முடிஞ்சிருக்கணும், பட் இன்னைக்கு வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன், இந்த மாதம் வரைக்கும் கொடுத்துடலாம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆசான் பாகம் ஒன்றில் பங்குச்சந்தையை பற்றி அடிப்படை எல்லாமே ஸ்ட்ராங்காக சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும்.
பாகம் இரண்டில் எல்லா விதமான ஸ்ட்ராட்டஜியுமே இருக்கும். பாகம் மூணில் நஷ்டமே இல்லாமல் trade பண்ணி லாபம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கும், என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கும் அது வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். இதெல்லாம் போக ஒரு ஃப்ரீ கோர்ஸுமே வந்து கொடுக்குறேன். நான் ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா அதில் என்ன சொல்லி கொடுப்பனோ அது வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அதை இந்த மூணு புக்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ இதுதான் அந்த புத்தகத்தில் வந்து இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி வாங்கிக்கோங்க. ஒரு இரண்டு நாளில் புத்தகம் வந்து கைக்கு வந்து கிடச்சிருங்க. சரி, ஓகே. முதல்ல நாம் சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் டேயில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா இதுங்க. எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரீவியஸ் லோ. ஏன் அப்படின்னா இங்கே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு இல்லையா, ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன். அந்த பேட்டர்ன் வந்து Breakout பண்ண பாயிண்டே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இதுதாங்க. இன்னும் அங்கே கூட பங்குச்சந்தை வரல, நல்லா இங்கேருந்து மேலே போயிட்டு டார்கெட் வந்து ஹிட் பண்ணிட்டு இங்கேருந்து கீழே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்த ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படின்னா எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து. அந்த பாயிண்ட் இன்னும் Breakout வந்து பண்ணல. அதையும் ஸ்ட்ராங்காக நாளைக்கு Breakout வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இங்கேருந்து நல்லா கீழே வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நியூஸ் மேலேயுமே கொஞ்சம் கண்ணை வந்து வச்சுக்கோங்க. அந்த பிரச்சனை வந்து சரியாகிற மாதிரி தெரியுது அப்படின்னா அப்பத்திலிருந்தே பங்குச்சந்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பங்குச்சந்தை மேலே வந்து போகும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்டிங் வந்து பண்ணி ப்ராஃபிட்டுமே வந்து பண்ணலாம். லைவ் மார்க்கெட்டில் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்கள். ஸ்டாக்கும் வந்து ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஒன் டேயில் முக்கியமான ப்ரீவியஸ்ல இதுதாங்க. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ்க்கு இந்த ஒரு பாயிண்ட்டு எண்பத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது. அதே மாதிரி ஒன் ஹவரில் சென்செக்ஸில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டு இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக கீழே வந்து வரைஞ்சிக்கலாம் நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு. எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பதை கீழே வந்து Breakout வந்து பண்ணிவிட்டு ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்தால் மட்டும் கீழே வந்து போகலாம் சென்செக்ஸ் ஒன் ஹவரில். அதுவே மேலே வந்து Breakout வந்து பண்ணுறாங்க அப்படின்னா எண்பதாயிரத்தி முந்நூறை மேலே வந்து Breakout வந்து பண்ணுறாங்கன்னா ஒன் ஹவரில் சென்செக்ஸ் மேலே வந்து வரலாம். இந்த மாதிரி முக்கியமான இடங்களில் பங்குச்சந்தை ரீட்ரெஸ்மெண்ட் வந்து எடுப்பாங்க. அது மேலுமே கண்ணு வந்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சேம் பாயிண்ட் தாங்க. எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பதை கீழே வந்து Breakout வந்து பண்ணுறாங்கன்னா ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்தால் மட்டும் சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். அதே மேலே வந்து Breakout வந்து பண்ணுறாங்கன்னா எண்பதாயிரத்தி முந்நூறை மேலே வந்து Breakout வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அது நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் சென்செக்ஸ் மாதிரியே முக்கியமான பாயிண்ட் வந்து இங்கே ஒன்று இருக்குது, அதே மாதிரி இங்கேயுமே இருக்குது. அதை Breakout பண்ணாதான் அதுக்கு அடுத்து வந்து கீழே வந்து வரலாம். அப்படிங்கிறனால இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது இருக்கு இல்லையா, இது ஒன் டேயில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி ஐம்பது, இதுவுமே ஒன் டே டைம் ஃப்ரேமில். அப்படியே ஒன் ஹவரில் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் லோ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பதுங்க ஒன் ஹவரில். அதுவே ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா நம்ம ஏன் இந்த மாதிரி வரைகிறோங்க, இது நல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட் சரிங்களா. இந்த மாதிரி டவுன் ட்ரெண்டில் வந்திருக்குதா.
ஸோ அப்போது எந்த ஒரு ப்ரீவியஸ் கடைசி ப்ரீவியஸ் கையை விட அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கை ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கும். அந்த ஒரு பாயிண்டை ஆல்ரெடி மார்க்கெட் இங்கேயுமே ரெஸ்பெக்ட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறனால அதை மேலே வந்து எப்போ Breakout வந்து பண்ணாலும் சரி, அது ஒரு மாதம் கழிச்சு இல்லை ஒரு வருஷம் கழிச்சு Breakout வந்து பண்ணாலும் சரி, அந்த பாயிண்ட்டை மார்க்கெட் ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் வரைஞ்சிருக்கோங்க. ஸோ முக்கியமான ப்ரீவியஸ் கை இந்த ஒரு பாயிண்ட்டு. ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. கீழே வந்து Breakout வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து Breakout வந்து பண்ணுறாங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எழுபதுங்க. அப்படியே பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நிஃப்டி சென்செக்ஸை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இனிமே நிஃப்டியில் செவ்வாய்க்கிழமை தான் எக்ஸ்பைரி டே. இது வரைக்குமே வியாழக்கிழமையாக இருந்துச்சு இல்லையா எக்ஸ்பைரி டே. அந்த அன்னைக்கு வந்து பார்க்குறீங்கன்னா ப்ரீமியம் வந்து நல்லா வந்து கரைஞ்சு போகும். ஆப்ஷன் செல்லிங் வந்து பண்ணுறீங்கன்னா ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும் அந்த நாளில். அது டக்கு டக்குன்னு லாஸ் வந்து வரும் ஆப்ஷன் செல்லிங்லேயுமே. அதுவே ஆப்ஷன் பையிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரீமியம் வந்து நல்லா வந்து கரையும். ஜீரோ டு ஹீரோ ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பைரி டே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இனிமேல் செவ்வாய்க்கிழமைக்கு வந்து மாற்றப்படுதுங்க. வீக்லி எக்ஸ்பைரி, மந்த்லி எக்ஸ்பைரி வந்து இனிமே செவ்வாய்க்கிழமை தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன்கே செவ்வாய்க்கிழமை வந்து லீவு வந்து வருது அப்படின்னா திங்கக்கிழமை வந்து எக்ஸ்பைரி டே வந்து இருக்கும். லீவு இல்லாத பொழுது செவ்வாய்க்கிழமை லீவு இல்லை அப்படின்னா அன்னைக்கு தான் வந்து எக்ஸ்பைரி டே வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் எக்ஸ்பைரி டே. நிறைய பேர் சும்மா என்ட்ரி கொடுக்குறோம், கீழே போகுது மேலே போகுது அப்படி இல்லாமல் எக்ஸ்பைரி டேவும் முக்கியம், இந்தியா விக்ஸும் முக்கியம், ஏன் ப்ரீமியம் கரையுது ஏன் ஏறுது இதெல்லாம் முக்கியம். அதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் நல்லா ஸ்ட்ரைக் ப்ரைஸை நீங்கள் எடுக்க முடியும், நல்லா ப்ரீமியம் நீங்கள் வாங்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் தான் அது எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு இடத்துல அப்ளை பண்ணி பெருசாக வந்து ப்ராஃபிட் வந்து பண்ண முடியுங்க. பங்குச்சந்தையில் ஒன்றை மட்டும் கற்றுக்கிட்டு அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ எல்லாத்தையுமே வந்து கற்றுக்க பாருங்கள். ஓகேங்க, பேங்க் நிஃப்டியில் ஒன் டேயில் முக்கியமான பாயிண்ட் ஆல்ரெடி வரைஞ்சாச்சுங்க. ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபது. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் லோ. அதேமாதிரி ப்ரீவியஸ் கை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி பத்து. இதை எப்போ Breakout வந்து பண்ணுறாங்களோ அப்போ தாங்க பங்குச்சந்தை பேங்க் நிஃப்டி வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மேலே போகிறதுக்கான வாய்ப்பே வந்து இருக்குது. அது வரைக்கும் டவுன் ட்ரெண்ட் தாங்க. ஓகே, ஒன் ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேம் பாயிண்ட் தான். ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபதை கீழே வந்து Breakout வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து Breakout வந்து பண்ணுறாங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபதை மேலே வந்து Breakout வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு கொஞ்சம் இதை மேலே வந்து வரைஞ்சிக்கலாம். இதை பார்த்துட்டு கால்ஸாக எடுத்துக்கிட்டு trade வந்து பண்ண வேணாம். இந்த வீடியோவை கற்றுக்கிறதுக்காக எடுத்துக்கோங்க. நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஓனாக வந்து வரைஞ்சி அதுக்கேற்ற மாதிரி trade வந்து பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களாக trade பண்ணுற மாதிரியே இருக்குங்க. கால்ஸ் வாங்கி trade வந்து பண்ணுறோம் அப்படின்னா அது நிலைக்காது. சரிங்களா? ஓகே, ப்ரீவியஸ் ஹை வந்து பார்க்குறீங்கன்னா பேங்க் நிஃப்டியில் ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்பது மேலே வந்து Breakout வந்து பண்ணுறான்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து Breakout வந்து பண்ணுறான்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபதுங்க. அதே மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜி முக்கியமான பாயிண்ட் இதெல்லாம் விட முக்கியமான ஒன்று மனசு தாங்க. எல்லாம் சரியாக பண்ணிட்டு எமோஷ்னலாக trade வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அதை வச்சு என்னங்க பண்ணுறது? கற்றுக்கிட்ட எதுவுமே யூஸ் ஆக போகிறது கிடையாது. ஸோ எமோஷ்னல் trade வந்து பண்ணிடவே பண்ணிடாதீங்க, எக்காரணத்தை கொண்டும் பண்ணாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒன்றுங்க. ஸோ பண்ணிடவே பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.